வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் எடை குறைய முக்கியமான ஒரு 2 பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. அதே போல பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ இது போல ஒரு நாற்காலியினோட சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இதுக்கும் நம்ம நிக்கிறதுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 2 அடி இடைவெளி இருந்தால் போதுமான ஒன்று. இப்போ இந்த ஸ்தானத்துல இருந்துட்டு உங்களுடைய கால்கள் மேலே உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இப்போ இந்த நிலையில இப்படி செய்யறோம். இப்ப பாத்தீங்கன்னா கால் இப்படி கொண்டு வரணும். கால் மேல போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய தொடை பகுதி, இந்த பகுதியில தேவையில்லாத கழிவு பொருள் என்பது வெளியேற்றக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல உங்களுடைய உடல் பருமன் இந்த ஸ்தானத்திலிருந்து முழுமையாக குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஆரம்பத்துல ஒரு 10 எண்ணிக்கை செய்யுங்க. நம்ம இதை பயிற்சி செய்யும் பொழுது இந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் போல தெரியும். அதன் பிறகு நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது இந்த நிலை என்பது மாறப்படும். இப்போ இரண்டாவது பாத்தீங்கன்னா பதிவு வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யறோம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம செய்யும் பொழுது வித் வால் சப்போர்ட்டோட செய்யுங்க. வால் சப்போர்ட் நல்லா வந்த பிறகு நீங்க இண்டிவிஜுவலா செய்யலாம். கால் உங்களால எந்த அளவுக்கு மேல கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்தால் போதுமான ஒன்று. ஆரம்ப காலகட்டத்துல உங்களுடைய இடுப்புல சற்று வலி இருக்கும். அப்போ இந்த நிலைக்கு வந்த பிறகு கைகளை இப்படி வைக்கலாம். இதுல பின் ஸ்தானத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். ஃபார்வர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யும் பொழுது உங்களுடைய அந்த இடுப்பு ஸ்தானம் என்பது பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு வார்ம் அப்பா நம்ம எடுத்துக்கலாம். இதுல என்ன ஒரு விஷயம், அதாவது நம்ம யோகாசன பயிற்சி எடுக்கும் பொழுது நம்ம பயிற்சிகள் மட்டும் செய்தாலே உடல் பருமன் என்பது குறையுமா?
அவ்வாறு இல்லை, இதுல நம்ம உணவு கட்டுப்பாடு என்பது மிக முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். உணவு கட்டுப்பாடு எந்த அளவுக்கு நம்ம கொண்டு வரோமோ அதே போல நம்மளுடைய உடல் பயிற்சிகளும், எந்த பயிற்சி உங்களால முடிகிறதோ, நீங்க ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, இல்ல வேற எதனா பிசிக்கலா ஒர்க் அவுட் பண்ணும் பொழுதும் சரி, உணவு கட்டுப்பாடு என்பது மிக முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்த பதிவு நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.